இந்த டீம், அதாவது திமுக ஒவ்வொரு வீடாக போய் இந்த ஒரு ஆறுலேருந்து பத்து கேள்விகள் கேட்டு அந்த ஆப்பில் ரெடி பண்ணி அனுப்பணுங்கிறது தான். கவர்மெண்ட் ஸ்கீம் ஏதாவது அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கா, என்ன விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் உள்ள வாக்காளர்களை கேட்டு உறுப்பினர்களை சேர்க்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஎம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கீம். மூணு மூணு கோடியே பதினஞ்சு லட்சம் வீடுகளையும் நீங்கள் போய் பாருங்க அப்படிங்கிறது தான் சிஎம் உடைய ஒரு தாரக மந்திரமா இருக்கு.
ம்.
அந்த எல்லா அதான் அதான் சிஎம் என்ன சொன்னாரு, எடப்பாடி வீடு முத கொண்டு போங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஆஹ் போய் பாருங்க.
ஓ! எடப்பாடி வீடுக்கு அதுன்னுண்டா? ம்.
என்ன நீங்க பேருக்கு போன மாதிரி தானே இருக்கு பிஜேபி. நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அண்ணாமலையை கூப்பிட்டுருக்கணும். எடப்பாடி சில விஷயங்களை தன்னை வந்து ஜெயலலிதாவாகவும் எம்ஜிஆர் ஆகவும் நினைச்சுக்கிறாரு.
ம்.
அது களம் அந்த மாதிரி இல்லைங்கிறத அவர் புரிஞ்சுக்கல.
ம்ஹ்ம்.
இதுல இறங்கி போறதுல என்ன இருக்கு? அண்ணாமலைகிட்ட இறங்கி போறதுல என்ன இருக்கு அவருக்கு?
ம்.
எடப்பாடி பேசுறதெல்லாம் எடுபடாது, புரியுதுங்களா?
ஓகே.
நீங்க வந்து பேசுறதை நியாயப்படுத்துறதுக்காக என்ன சிறுபான்மை வாக்குகளுக்காக எதிர்பார்க்குறீங்க? கண்டிப்பா கிடைக்கிறது மிஸ்டர் பழனிசாமி. ரொம்ப ஸ்பீடா கொங்கு மண்டலம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, கொங்கு மண்டலம் வீக்கா இருக்கு, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இருக்கிறதுனால திமுக வீக்கா இருக்கு வீக்கா இருக்குன்னு சொன்னதுனால இந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள திமுக ஆட்கள் ரொம்ப ஸ்பீடா வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த கேம்பெயின் வந்து முதலமைச்சர் அவர்கள் நான்காம் தேதி வந்து துவங்கி வச்சிருந்தாங்க. அ முதலமைச்சரே வந்து வீடு வீடாக சென்று அந்த கொஸ்டின்ஸ் ஃபைவ் கொஸ்டின்ஸ வந்து அதை எழுப்பி அதன் அந்த தரவுகள்லாம் கூட எடுத்தத வந்து பார்க்க முடிந்தது. இது வந்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஆப் மூலியமாக முதலமைச்சர் அவர்களே நேரடி கட்டுப்பாட்டுல வந்து அவை அனைத்தும் வந்து அ உள்ளடங்கும் என்ற ஒரு தகவல்கள்லாம் நம்ம பார்த்தோம். இப்போது அந்த ஓரணியின் தமிழ்நாடு என்ற அந்த கேம்பெயின் வந்து என்ன அள எந்த லெவல்ல இருக்கு sir?
Day day to day follow பண்றாரு சிஎம் அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இது கிட்டத்தட்ட என்ன மினி தேர்தல் பிரச்சாரம் அப்படிதான் சொல்லணும்னு வச்சுங்களேன். இதுக்கு வந்து அப்படிதான் சொல்ல முடியும். என்ன காரணம்னா, இந்த டீம், அதாவது திமுக ஒவ்வொரு வீடாக போய் இந்த ஒரு ஆறுலேருந்து பத்து கேள்விகள் கேட்டு அந்த ஆப்பில் ரெடி பண்ணி அனுப்பணுங்கிறது தான். அது உறுப்பினர்கள், அவருடைய பேர், அவருடைய ஆதார் நம்பரில் ஆரம்பித்து என்னென்ன ஸ்கீம், கவர்மெண்ட் ஸ்கீம் ஏதாவது அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கா, என்ன விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் உள்ள வாக்காளர்களை கேட்டு உறுப்பினர்களை சேர்க்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஎம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். காரணம் என்னன்னா, நீ வீட்டுக்குள்ள நுழையிறப்பே தெரியும் அவங்க திமுகவை வரவேற்கிறாங்களா இல்லை வெறுக்கிறாங்களான்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. யாருங்க, என்னங்க வேணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்கல்ல.
ம்.
அதனால இந்த வீடு நமக்கு சரியா இருக்கா சரியா இல்லையா, ஒவ்வொரு வாக்காளரும் எப்படி இருக்கிறாங்க, இந்த வீட்டில் உள்ள ஆறு ஓட்டு ஆறு ஓட்டும் நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும், இல்லை இல்லை வாய்ப்பே இல்லை, இந்த ஆறு பேரும் அவங்க பேச்சே சரியா இல்லை, கண்டிப்பாக அவங்க நம்மளுக்கு மைனஸாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது திமுக ரொம்ப அருமையான ஒரு ஸ்கீமை எடுத்து பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட மூணாம் தேதி தான் ஆரம்பிச்சாரு சிஎம்.
ம்.
இன்னைக்கு ஏழாம் தேதி வைங்களேன், ஒரு நாலு நாள் தான் ஆயிருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனை உறுப்பினர்களை போய் சேர்த்துருக்குறாங்க, எத்தனை வீடுகளுக்கு போயிருக்காங்கங்கிறத சிஎம் வந்து மானிட்டர் பண்றாரு இந்த விஷயத்துல. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆறு புள்ளி மூணு சைபர் கோடி, அதாவது ஆறு கோடியே முப்பது லட்சம் வாக்காளர்களை நீங்க பார்க்கணும்.
ம். ம். அதாவது மொத்த வாக்காளர்களா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய?
ஆமா, மொத்த மொத்த வாக்காளர்கள் கிட்டத்தட்ட மூணு மூணு கோடியே பதினஞ்சு லட்சம் வீடுகளையும் நீங்க போய் பாருங்க அப்படிங்கிறது தான் சிஎம் உடைய ஒரு தாரக மந்திரமா இருக்கு.
ம். ம்.
அந்த எல்லா அதான் அதான் சிஎம் என்ன சொன்னாரு, எடப்பாடி வீடு முத கொண்டு போங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஆஹ் போய் பாருங்க, என்ன இந்த ரெண்டாயிரம் ரூபா வாங்கலாம்ல, இந்த ஆயிரம் ரூபா வாங்கலாம், இல்லை யாராவது அவங்க உறவினர்கள் வாங்கலாம், ஸோ எல்லாத்தையும் நீங்க பாருங்க கேளுங்க அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு.
ஓ! எடப்பாடி வீடுக்கு <unintelligible> ம். ம்.
ஸோ இந்த ஆப்ல இந்த வகையில பார்த்தோன்னா யார் யார் ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க, ரொம்ப மைனஸாகவும் இருக்கு சில தொகுதிகள் அப்படிங்கிறத சிஎம் வந்து மானிட்டர்.
ம். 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 ஓ! இது மூலியமா வந்து ஒரு எ- எந்தெந்த தொகுதிகள் நம்ம வீக்கா இருக்கிறோம், எந்தெந்த தொகுதிகள் வந்து ம- திமுகவுக்கு சாதகமா இருக்கு. எப்படி ஆல்ரெடி வந்து இந்த ரெட், ஆரஞ்சு, கிரீன் அப்படின்ற மாதிரி சேஃப் ஜோன்.
அதெல்லாம் இல்லை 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 அந்த மாதிரி கிடையாது. இதில் எப்படின்னா நீங்கள் வீடு வீடாக போறீங்கல்ல, உறுப்பினர்களை சேர்க்கறது ஸ்பீடே தெரியுமே.
ம். ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் உள்ள கரூர் மாவட்டம் தான் இப்போ நம்பர் ஒன்னாக இருக்குது.
ம். ம்.
கிட்டத்தட்ட இந்த நாலு நாளில் முப்பதாயிரம் வாக்காளர் புதிய வாக்காளர்களை சேர்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வாக்காளர்களை ஒவ்வொரு தொகுதியிலையும் சேர்த்துருக்குறாங்க. மிகப்பெரிய ஸ்பீடில் போயிட்டு இருக்காங்க கரூர். இப்படி திருச்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சியில் மேற்கு தொகுதி ரொம்ப நல்ல ஸ்பீடாக பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
என்ன அது இல்லாமல் பட்டு ஸ்ரீரங்கம், மணச்சநல்லூர் ரொம்ப வீக்காக இருக்குது, முசிறி ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஓ! ம்ஹ்ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குறப்போ ஓவரால் டோட்டலாக பார்க்குறப்போ ரொம்ப ஸ்பீடாக கொங்கு மண்டலம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
காரணம் என்னென்னா கொங்கு மண்டலம் வீக்காக இருக்குது, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இருக்கிறதுனால திமுகவுக்கு வீக்காக இருக்குது வீக்காக இருக்குன்னு சொன்னதுனால இந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள திமுக ஆட்கள் ரொம்ப ஸ்பீடாக வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது நம்மளுக்கு ஒரு சான்ஸ், ஒவ்வொரு வீடாக போகிறதுக்கும் உறுப்பினர்கள் சம்மந்தமாக பேசுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்ட்டு ரொம்ப ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பட்டு கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா, சென்னை எல்லாமே கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. வட மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. கம்பேர் பண்ணுறப்போ கொங்கு மண்டலம் இந்த நாலு நாளில் ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னென்னா அவங்களுடைய டார்கெட் என்னென்னா ரெண்டு கோடி புதிய உறுப்பினர்களை சேர்க்கணும். ஏற்கனவே இல்லாத இல்லாமல் ரெண்டு கோடி பேரை உள்ளே கொண்டாடணும் அப்படிங்கிறது.
ம்.
ஒவ்வொரு பூத்துலையும் நூறு பேர் இருந்தாங்கன்னா முப்பது பேர் நம்மளுடைய திமுக உறுப்பினராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஹக்கீம். ஆமாம்,
ம். முதல்ல பேசும்போது சொல்லியிருந்தீங்க. கொங்குல தான் எல்லாரும் வீக்கா இருக்காங்க, வீக்கா வீக்கா இருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ அத முதல்ல முடிச்சிருவோம் அப்படிங்கிற பணியில இறங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்க. சோ இப்போ கொங்குல இப்ப என்ன நிலைமையா இருக்கு சார்? அங்க வந்து அ ந நல்ல போய்க்கிட்டு இருக்கா உறுப்பினர் சேர்க்கைகள்? மக்கள் வந்து ஆரவாரமா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து தங்களை வந்து இணைத்துக் கொள்கிறார்களா?
ரொம்ப ஆமாம், ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து ஏமாற்ற முடியாது.
ம்.
நீங்கள் முதல்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுங்கிற பேரில் யார் பேர் வேணாலும் போட்டுக்கலாம், யார் வேணாலும் கையெழுத்து போடலாம், அப்படி ஓடிக்கிட்டு இருந்தது.
ம். ம்.
பட் அப்போ என்ன ஆயிடுச்சு, ஆப்பு நீங்கள் லொக்கேஷன் முதற்கொண்டு இந்த வீட்டுக்கு போனீங்கன்னா இல்லையாங்கிறது அந்த ஆப்லேயே லொக்கேஷன் முதற்கொண்டு நீங்கள் வந்து இந்த தெருவில் இருக்குது, மொத்தம் எட்டு டி எட்டு வீடு இருக்குன்னு வச்சுங்க, இந்த எட்டு வீடை போய் பார்த்தாங்களாங்கிறது தெரிஞ்சிடும், பொய் சொல்ல முடியாது.
ம். ம், ம். ம்.
இன்னைக்கு நேரத்தெல்லாம் எங்கெங்கே போயிருக்காங்கங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி ஒன் டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் அந்த ஆப் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குது.
ஓ!
ஓ ஆ டோட்டலாக வந்துட்டு இருக்கு. அதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சி சிஎம்க்கு ஒவ்வொரு மணி நேரத்துக்கான ஒரு ரிப்போர்ட் போயிட்டே இருக்கு.
ம்ஹ்ம்.
காலம் போட்டு அழகாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் போட்டு நேற்று எவ்வளோ பேர் சேர்த்தாங்க, எத்தனை வீடு பார்த்துருக்காங்க, எத்தனை உறுப்பினர் சேர்ந்துருக்குறாங்கங்கிற மாதிரி ரொம்ப பக்காவாக எக்ஸல் சீட்டில் ஒரு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க.
ம். ம். ம்.
அவர் என்ன பண்ணார் சிஎம், அவர் யாரை நினைச்சாரோ டெய்லி ஒரு ரெண்டு பேர் பொறுப்பாளர்கிட்ட பேசுகிறார்.
ஓ! ம்.
ரெண்டு தொகுதி பொறுப்பாளராக இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட எங்கே எங்கெங்கே போனீங்க, எத்தனை பேர் பார்த்துட்டீங்க.
நேற்று வரைக்கி நேற்று வரைக்கும் செய்தி ஊடகங்கள்ல செய்தி வந்துச்சு. இப்ப இந்த தொகுதி பொறுப்பாளர்களிடம் வந்து நேரடியாகவே முதலமைச்சர் அவர்கள் ஒன் டூ ஒன் இன்டர்வியூ வந்து நடத்திட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது ரிலேட்டட் இருக்கா சார்?
இல்லை இல்லை, அது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ஒவ்வொரு தொகுதிகள்லையும் நிர்வாகிகள், எந்த நிர்வாகிகள்னா ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் கழக செயலாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் தான்.
ம்.
ஒவ்வொரு ரொம்ப வீக்காக இருக்க தொகுதி அப்படின்னு தான் எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
கொங்குல ஒரு நாலஞ்சு தொகுதிகள் இருந்துச்சு, திருச்சியில் மாட்டிங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருந்தது. ஸோ இதெல்லாம் எடுத்து பண்ணாங்க. அது ஒன்றிய செயலாளர்கிட்ட எப்படி இருக்குது கள நிலவரம், ஏன் அதாவது அதில் என்னென்னா ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா மாவட்ட செயலாளர் மட்டும்தான், சம்மந்தப்பட்ட எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது.
ம்ஹ்ம்.
என்ன ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல யார் யாருக்குள்ள ஒரு சரியாக கோஆர்டினேஷன் இல்லை, ஒரு எம்எல்ஏவாக இருப்பார், மந்திரிகிட்ட சரியாக இருக்க மாட்டார், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணு கட்சியில் உள்ள பிரச்சனைகளுக்காக தான் அந்த மாதிரி ஒன் டு ஒன் என்ன அந்த ஒரு விஷயம் ஒன் டு ஒன்ங்கிறது வந்து அந்த கட்சியில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான விஷயம்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பட் இது வேற. என்ன ஓரிணைவோம் ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது, ஆமாம் அது வந்து வேற, ஆமாம் அது வந்து வேற விஷயம்.
தமிழ்நாடு. ஓரணியில் தமிழ்நாடு.
இது என்னன்னா ஒவ்வொரு வீடாக போகிற ஒரு விஷயத்துலன்னு வச்சுக்கங்களேன்.
ம். ம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதான் இப்போ என்ன சொல்கிறாங்க, நம்மளுக்கு கிடை கிடைச்ச தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, கரூர் மாவட்டத்துக்கு நம்ம சொன்னது ஐம்பதாயிரம் பேர் இது வரைக்கும் இந்த நாலு நாளில் ஐம்பதாயிரம் பேர் சேர்த்துருக்குறாங்க கரூர் மாவட்டத்துக்கு.
ம்.
டோட்டலாக ரொம்ப ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அப்படி ஓ ஆமாம் நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா கிட்ட பத்தாயிரம் பேர் தான் இருப்பாங்க.
ஓ! ம், ம், ம்.
ஏன்னா கிட்ட எட்டு தொகுதி இருக்குது ஆவரேஜாக நான் சொல்கிறேன்.
ம். ம்.
மேற்கு மட்டும் நல்ல ஸ்பீடாக பதினஞ்சாயிரம் பேரை போட்டிருக்கலாம். ஆனால் மண்ணச்சநல்லூர் மூவாயிரம் பேர் தான்.
ம்.
ஸோ திருச்சி மாவட்டம்னு நீங்கள் டோட்டலாக பார்த்தா எட்டுலேருந்து பத்தாயிரம் பேர் கூட சேர்க்கலை.
ஓ! ம். ம்.
அது கொஞ்சம்
எப்படி சார்? இப்ப கரூர்ல ஐம்பதாயிரம் சாத்தியமாயிருக்கு. மூன்று நாட்கள் மூணு, நாலு நாள்லயே இவ்ளோ பெரிய எண்ணிக்கையில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்த சேர்ந்திருக்காங்கன்னா, அது ஒரு மாபெரும் ஒரு விவகாரம். இப்போ திருச்சியில ம்.
இல்லை நீங்கள் ஆமாம் சொல்லுங்கள்.
திருச்சியில வெறும் நீங்க ஒரு பத்தாயிரம் எண்ணிக்கை தான் நீங்க சொல்றீங்க. திருச்சி காலங்காலமா திமுகவுக்கு சாதகமான தொகுதியா இருக்கு. அப்ப அங்க இன்னும் நல்லாவே வொர்க் அவுட் பண்ணலாமே! அங்க திருச்சிக்கு திமுகவுக்கு சாதகமான இடமா தானே இருக்கும்.
இல்லை திமுக இல்லை கரூர் ரொம்ப சீக்கிரம் முடிச்சிருவாங்க.
ம்.
ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் டேட் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு பத்து வீடுகள் அப்படின்னு இருக்கும். பட் கரூர் வந்து விறுவிறுன்னு வேலை பார்க்குறாங்க, ரொம்ப ஸ்பீடாக முடிச்சிருவாங்க அவங்க.
ம்.
அவங்க கிட்டத்தட்ட ஆகஸ்ட்டுக்குள்ளே, அதாவது ஜூலைக்குள்ளே முடிச்சிருவாங்க அவங்க.
ம்.
இவங்க ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் ஒரு நாளைக்கு மெதுவாக பண்ணிட்டு இருக்கலாம். புரியுதுங்களா? அது அது மிக மெதுவாக பண்ணாங்கன்னா அது டார்கெட்டே பண்ண முடியாது. இப்போ மண்ணச்சநல்லூர்லாம் சொன்னீங்கன்னா மண்ணச்சநல்லூர், முசிறி இதெல்லாம் நீங்கள் பார்க்குறப்ப ரொம்ப வீக்க ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்ஹ்ம். ம்.
மூவாயிரம் பேர் தான் இருக்குது. புரியுதுங்களா? நாலு நாளில் முப்பதாயிரம் எங்கே இருக்குது, மூவாயிரம் எங்கே இருக்குது, என்ன ஐம்பதாயிரம் எவ்வளோ இருக்குது?
ம், ம். ஆமா, ஆமா.
இந்த மாதிரி விஷயங்கள் குழப்பம் இருக்கு.
பத்து மடங்கு, இருபது மடங்கு கூட இருக்கு. ம்.
ஆ கூட இருக்குது.
ம்.
அப்படிங்கிறப்போ நீங்கள் இன்னும் ஒரு கோஆர்டினேஷன் இல்லை. அதுதான் சிஎம் சத்தம் போட்டுட்டு இருக்காரு, ஒவ்வொரு இதாக சத்தம் போட்டுட்டு இருக்காரு. பட் இது வந்து அதான் சொல்றேன், எடப்பாடி ஆரம்பிச்சிருக்காரு மேட்டுப்பாளையத்தில்.
ம், ம். ம்ஹ்ம்.
என்ன ரோட் ஷோங்கிறாரு, அடுத்தது விவசாயிகளோட சந்திப்பு அப்படின்னு போட்டு ஆரம்பிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவருடைய அது என்ன, அது தொகுதி வாரியான சுற்றுப்பயணம் அது அது பேர்.
ஆமா. ம்.
நான் தமிழகத்தை காப்போம், அது ஏதோ ஒன்று அவர் ஒரு மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ம்.
பட் மூணாம் தேதியே வீடு வீடாக திமுக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதாவது அது கம்பேரிசனுக்காக சொல்கிறேன் நான். இப்போதான் பொதுச் செயலாளர் வந்து ஒரு தொகுதிக்கு போகிறாரு, பட் திமுக ஒவ்வொரு வீடாக போக ஆரம்பிச்சிருச்சு, தேர்தல்ங்கிறது பரபரப்பு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல வரேன் நான்.
ம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மேட்டுப்பாளையத்திலே ஓப்பன் ஜீப்ல வந்து இப்ப பிரச்சாரத்த துவங்கிட்டாரு. அதுல கூட்டங்களும் ஒரு கணிசமான அளவு வந்திருக்கு. அதுல வந்து கடுமையான விமர்சனங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு இதுவரை இல்லாத அளவுக்கு ஆக்ரோஷமான பேச்சு. கவனிச்சீங்களா சார்?
இல்லை நல்ல ஸ்பீடு, நல்லா ரொம்ப ஸ்பீடாக பேசுகிறாரு. அண்ணாமலையை கூப்பிட்டு வந்துருக்கணுமே.
ம்.
ஏன் கொங்குல வந்து நீங்க
இல்ல அருகில வந்து எல். முருகன் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் இருந்தாங்க.
அவ்வளவுதாங்க, என்ன சொல்றேன் நானு, நீங்க பேருக்கு போன மாதிரி தானே இருக்கு பிஜேபி.
ம்.
நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அண்ணாமலையை கூப்பிட்டுருக்கணும். நீங்க அதான் நம்ம பலமுறை சொல்லிட்டது மாதிரி தான், எடப்பாடி சில விஷயங்களை தன்னை வந்து ஜெயலலிதாவாகவும் எம்ஜிஆர் ஆகவும் நினைச்சுக்கிறாரு.
ம்.
அது களம் அந்த மாதிரி இல்லைங்கிறத அவர் புரிஞ்சுக்கல.
ம்ஹ்ம்.
இதுல இறங்கி போறதுல என்ன இருக்கு? அண்ணாமலைகிட்ட இறங்கி போறதுல என்ன இருக்கு? அவருக்கு கூப்பிட்டு இருந்திருக்கணும்.
ம்.
உண்மையிலே இல்லை தம்பி நீங்க அவசியம் வரணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்கணுமே.
ம்.
அதுல கூப்பிட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு ப்ளஸ்ஸாக தானே இருக்கும்.
ம்.
இப்படி போயிட்டு இருக்கப்ப எப்படி நீங்க வந்து அண்ணாமலைக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க கொங்குல யங்ஸ்டர்ஸ், அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க எடப்பாடிய?
ம்ஹ்ம். ம். ம். ஓகே.
இது இது ஆமா, நீங்க எடப்பாடியை தவிர்த்து நீங்க அரசியல் கொங்குல பிஜேபியை வந்து நீங்க வாக்குகளை சேகரிக்கணும்னு கொண்டாடணும்னு நினைச்சாருன்னா வாய்ப்பு இல்லை.
ம்ஹ்ஹ்ம்.
எடப்பாடிக்கு அது மைனஸாக போயிடும். அது அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், ம். இந்த பிரச்சாரத்தில் கூட எப்படியாவது வந்து இப்ப இந்த பிஜேபிய வந்து அ நம்ம ப பொருந்தா கூட்டணிங்கிற அந்த பிம்பத்த வந்து உடைக்கணும்ங்கிறதுக்காக பயங்கரமா முட்டு குடுத்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாரு. பிஜேபி ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி அல்ல. அது நீங்கள் கடந்த காலத்திலேயே கூட்டணி வைக்கவில்லையா? அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான அந்த பேச்சு. அ எப் அந்த பிரச்சாரம் எடுபடுமா? பாஜக வந்து ஒரு மதவாத கட்சி அல்ல. அது வந்து ஒரு ஜனநாயக கட்சி தான்.
பிஜேபி பிஜேபி திமுக கூட்டணி காலகட்டம் வேற.
ம்.
அப்போ வந்து சிஏ இல்லை, பிரச்சனைகள் இல்லை. என்ன இப்ப மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்ப இல்லை உங்களுக்கு. என்ன இந்த கல்வி தேசிய கல்வி கொள்கையில வந்து நீங்க கையெழுத்து போட்டாதான் பணம் தரணும்னு சொல்லலை, அப்ப சொல்லலை.
ம். கொள்கை. ம். ம், ம், ம்.
என்ன ஹிந்தி திணிப்புங்கிறது அப்ப இல்லை.
ம்.
நிறைய விஷயங்கள் வந்து அப்போ இப்போ நிறைய வித்தியாசங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால எடப்பாடி பேசுறதெல்லாம் எடுபடாது, புரியுதுங்களா?
ம். ஓகே.
நீங்க வந்து பேசுறதை நியாயப்படுத்துறதுக்காக என்ன சிறுபான்மை வாக்குகளுக்காக எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பா கிடைக்கிறது மிஸ்டர் பழனிசாமி அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. என்ன அதனால வாய்ப்புகள் இல்லை
ம்ஹ்ம். அவர் பிரச்சாரம் எடுபடாதுன்னு சொல்றீங்க. ம்.
பெருசா. ஆமா, ஃபர்ஸ்ட் டே இப்போதான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓகே. ம்.
போக போக நமக்கு எப்படி இருக்கு, எவ்வளோ ஒவ்வொரு தொகுதி எப்படி போறாரு, கண்டிப்பா உட்கட்சி பிரச்சனை எல்லாம் இருக்கும், எல்லா தலைவரும் வர்றாங்களாங்கிறது இப்போ தெரியாது, போக போக தானே தெரியும் நம்மளுக்கு.
ஓகே. ம். ம். Okay sir. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு உங்களோட கருத்துக்கள தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.